ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் இவ்வுலகில் நமக்கு பெரிய சொத்து நமது தேகம்தான். இதைவிட பெரிய சொத்து இந்த உலகில் ஏதுமில்லை. நமக்கு இலவசமாக கிடைத்ததால் இந்த சொத்தின் மதிப்பு நமக்கு தெரியவில்லை. நாம் சேர்க்கும் சொத்துதான் பெரிது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல, அது ஒரு மாயை என்று உணர்ந்தாலே இறைவன் அளித்த இந்த தேகத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்து அவனிடம் அருளாசி பெற்று சிறப்பாக வாழலாம். ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.